இருக்கோ பாதுகாடியாது இதெல்லாம் மாறணும்னா அது உங்க கையில தான் இருக்கு ஆட்சி ஆட்சி இருந்தா மட்டும் தான் நம்மளால எதுவுமே சாதிக்க முடியும் படி படி படின்ற ஐயாவை விட்டுட்டு குடி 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 குடின்ற பக்கம் தேதலப்ப காசு கொடுத்தா போதும் நாங்க ஓட்டு போட்டுருவீங்க டேய் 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 டேஸ்ட் டேய் டேஸ்ட் டேய் மிகவும் வருக வருக என வரவேற்கிறேன் இங்க இவ்வளவு பேர் நீங்க வந்திருக்கீங்க இத பாக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அதுவும் தாய்மார்கள் வந்திருக்கீங்க ஆனா உங்க மனசுக்குள்ள இருக்க வேதனை நிறைய பேர் இருக்கும் ஏன்னா அவங்க உங்க பசங்க ரொம்ப கெட்டி சீரேஞ்சு போய் நிறைய வீட்டுல அவஸ்தைப்பட்டிருப்பீங்க அதுக்கு காரணம் எது நல்லா படிச்சிருப்பாங்க ஆனா அதுக்கேத்த வேலை இல்ல அதுக்கப்புறம் விவசாயமாவது பண்ணலாம்னு நினைச்சிருப்பாங்க அங்கேயும் அவங்களுக்கு எதுவும் பண்ண முடியல ஏன்னா நஷ்டம் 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 கடைசியா தெருக்கு தெ ஊக்கு ஊருன்னு கஞ்சாவுக்கு அடிமை அவங்க படிப்பு போது வாழ்க்கை போகுது அடுத்த தலைமுறையும் அவங்களோட கெட்டு போகுது குழந்தைங்களுக்கோ பெண்களுக்கோ பார்க்க கிடையாது இதெல்லாம் மாறணும்னா அது உங்க கையில தான் இருக்கு ஆட்சி ஆட்சி இருந்தா மட்டும்தான் நம்ம ஆச்சிலாம வெறும் போராட்டம் பண்ணா மட்டும் நம்ம கையில எதுவும் வராது அதுக்கு நீங்க தான் ஊரு துணையா இருக்கணும் நீ சொன்ன பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் படி படி படின்ற ஐயாவை குடி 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 குடின்ற காசு ஓட்டு வர பிரச்சனை எல்லாத்தையும் நீங்களே அந்த அது நம்ம இதை நான் சொல்ல தேவைல நீங்களே சொல்கிறீங்க திமுக ஆட்சியில் வர ஒருத்தர் தரும் தான் அதுக்கு ஸ்டாலின் மட்டும் சொல்ல மாட்டேன் அவங்க ஆட்சி ஃபுல்லாக வர தலைமுறை எல்லாமே அப்படிதான் இருக்குது ஆனால் நம்ம தலைமுறையில் வரவங்க எப்படி இருக்கணும் நல்லா படித்து நல்லா சாதித்து நல்ல பேரை வாங்கித் தர மாதிரி இருக்கணும் நம்ம இனத்தை பேரை காப்பாற்றணும் அதுக்கு ஐயா சொல்கிற மாதிரி படி படி நல்லா படித்து நம்ம ஆட்சியை வந்து நீங்கள் தான் தக்க வைக்கணும் வருங்கால முதலமைச்சரே அன்புமணி ஐயா வாக்கணும்னு கேட்டு வேண்டி விடை பெறுகிறேன் நன்றி வணக்கம்